நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, விஷ கன்னிகா தோஷம். விஷ கன்னிகா தோஷம் டைட்டில் என்னமோ வந்து விஷக்கன்னிகா. அப்போ விஷக்கன்னிகா அப்படிங்கிற போது அது வந்து பெண்களை வந்து குறிக்கிறதுனால, நாகக்கன்னிகளை வந்து குறிக்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மட்டுமே வரக்கூடிய ஒரு தோஷமாக சித்தரிக்கிறாங்க. அது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு தவறான கருத்து. இந்த நாகக்கன்னிகளுடைய பார்வை வந்து எந்த ஜாதகத்தின் மீது வந்து பலமாக விழுகிறதோ அவர்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷக்கன்னிகா தோஷம் என்பது உருவாகும் என்பது தான் வந்து உண்மை. இந்த பார்வை என்பது பெண்களுக்கு மட்டுமே தான் வரணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை. அது ஆண்களுக்கும் ஏற்படும், பெண்களுக்கும் ஏற்படும், ரெண்டு பேருக்குமே வந்து உருவாகும் அப்படிங்கிறத நம்ம அதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ அந்த விஷக்கன்னிகளுடைய பார்வையால் வரக்கூடிய தோஷமாக நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த எதனால் எந்த மாதிரி ஜோதிடத்தில் எந்த மாதிரி விதிகள்லாம் இருந்தால் இந்த தோஷம் என்பது ஏற்படும் அப்படிங்கிறத ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, அதை பற்றி நம்ம வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அதுக்குரிய பலன்கள் வந்து என்ன, அந்த எந்த மாதிரி பலன்களை எல்லாம் வந்து வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். மூணு விதமாக, அதாவது விதிகள் என்ன, ஒரு ஜாதகம் எப்படி இருந்தால் இந்த தோஷத்துக்கு வந்து தோஷத்தை வந்து ஏற்படுத்தி அது பாதிப்பை வந்து உருவாக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து அதுக்குண்டான பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான பரிகாரங்கள், ரெமெடி. ஸோ கோவில் பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள், இப்படி எல்லாமே கலந்து அது சரி பண்ணுறதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இதற்குரிய விதிகள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து நீங்கள் நிறைய வீடியோக்களில் வந்து பார்த்துருக்க முடியும். அதாவது திதிகளில் துதியை, சப்தமி, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா துவாதசி, இந்த திதிகளில் பிறந்திருந்தால், கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து பிறந்திருந்தால், அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்க நட்சத்திரத்தில் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த கிருத்திகை, ஆயில்யம், சதயம் இது மட்டுமே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிறந்திருந்தால் அந்த விஷக்கன்னிகா தோஷம் என்பது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி தகவல்கள் தான். முழுமையான தகவல்கள் என்பது திதியின் அடிப்படையில், நாமயோகத்தின் அடிப்படையில், கரணத்தின் அடிப்படையில், நட்சத்திரத்தின் அடிப்படையில், கிரகத்தின் அடிப்படையில், இதையெல்லாம் வந்து இந்த பஞ்சாங்கங்களை எல்லாம் வந்து இணைக்கணும் நம்ம. ஸோ இதையெல்லாம் இணைக்கும் போது தான் இந்த தோஷம் என்பது யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம வந்து முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பாதியாக தெரிஞ்சுக்கிங்க, பாதி விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இதில் வந்து முழுமையாக ஒரு தெளிவு வந்து பெற்றிருக்கிறதுனால நம்ம வந்து முழுமையாக வந்து நம்ம வந்து பார்த்துருவோம். கரெக்டுங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து திதிகள். திதிகள் அப்படின்னு பார்க்கும்போது வளர்பிறையில் ஒரு 15 திதிகள் இருக்குது, தேய்பிறை காலகட்டங்களில் ஒரு 15 திதிகள் இருக்குது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 30 திதிகள் வந்துருக்கு. ஜோதிடத்தில் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடியது 30 திதிகள் டோட்டலாக. இந்த 30 திதிகளில் வந்து அது வந்து வளர்பிறையாக இருந்தாலும் சரி அல்லது வந்து தேய்பிறையாக இருந்தாலும் சரி, இதில் வந்து குறிப்பாக வந்து பார்க்கும்போது துதியை, சப்தமி, துதியை, சப்தமி, துவாதசி, ஆக மொத்தம் 30 திதிகளில் இந்த 3 திதிகள் துதியை, சப்தமி, துவாதசி, இந்த 3 திதிகளில் நீங்கள் வந்து பிறந்திருந்தால் உடனே வந்து இந்த விஷக்கன்னிகா தோஷம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடக்கூடாது. அதில் பிறந்திருந்தால். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாம யோகத்தில் வந்து வியதிபாதம் அப்படின்ற நாம யோகத்திலேயோ, கரணத்தில் வந்து நாகவம் அப்படின்ற கரணத்திலேயோ, நட்சத்திரத்தில் வந்து பரணி, கிருத்திகை, ஆயில்யம், உத்திரம், பூராடம், சதயம் இந்த மாதிரி நட்சத்திரங்கள்லையும், கிழமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், சனி, ஞாயிறு இந்த மாதிரி கிழமைகள் இதெல்லாம் கலந்து இருக்கணும். இதெல்லாம் கலந்து வந்தால் தான் நீங்கள் வந்து விஷக்கன்னிகா தோஷமாக வந்து எடுத்துக்கணும். அது இல்லாமல் ஒரு முக்கியமான சூட்சுமம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜாதகத்தில் வந்து நம்ம வந்து 12 பாவகட்டங்களை வந்து பயன்படுத்தணும் இல்லையா? அப்படியே சேர் இருக்கா? சேர் போடலாமா? அது ஒரு ஸ்டூல் மாதிரி இருந்தால் கூட ஓகே. அதாவது ஒரு 12 பாவங்கள் இருக்கு இல்லையா? 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 9, 10, 11, 12 பாவங்கள் வந்து இருக்கு. இந்த 12 பாவங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்க 1ஆம் பாவம், 1ஆம் பாவம், 7ஆம் பாவம், அதே போல் அதாவது 1, 2, 7, 8 இந்த 4 பாவங்கள். இப்போ நம்ம பார்த்த மாதிரி திதி, யோகம், கரணம், அதே போல் நட்சத்திரம், ஸோ இதிலெல்லாம் கிழமை இதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து விஷக்கன்னிகா தோஷமாக எடுத்துக்கக்கூடாது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாவங்களும் வந்து கெட்டு போயிடும். அதாவது இந்த 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், இந்த பாவங்களும் வந்து கெட்டு போயிடும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்களில் 9 கிரகங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 9 கிரகங்களில் சுக்கிரன், செவ்வாய், ராகு இந்த 3 கிரகங்களும் பாதிப்பை தரக்கூடிய Thank you. பாதிப்பை தரக்கூடிய சூழலில் இருந்தால்தான் நம்ம என்ன பண்ணணும், விஷக்கன்னிகா தோஷம் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ திதிகளில் வந்து துதியை, சப்தமி, துவாதசி திதிகளில் வந்து பிறந்திருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க நாம யோகத்தில் வேதிபாதம் அப்படின்ற நாம யோகத்தில் வந்து பிறந்திருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கரணத்தில் வந்து நாகவ கரணம் அப்படின்ற கரணத்தில் வந்து பிறந்திருக்கணும். அது இல்லாமல் நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து பரணி, கிருத்திகை, ஆயில்யம், உத்திரம், பூராடம், சதயம் இதில் ஏதாவது ஒரு நட்சத்திரங்கள் வந்து பிறந்திருக்கணும். அது இல்லாமல் வந்து கிழமைகளில் வந்து பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ வந்து பிறந்திருக்கணும். அது இல்லாமல் பாவத்தில் வந்து பார்க்கும்போது 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம் இந்த 4 பாவங்களுமே வந்து கெட்டு போயிருக்கணும். ஸோ 4 பாவங்களுமே அந்த ஜாதகத்தில் வந்து அடி வாங்கியிருக்கணும். அது இல்லாமல் கிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய், அது இல்லாமல் சுக்கிரன், ராகு இந்த கிரகங்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கலந்து இருந்தால் இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா பஞ்ச அங்கங்கள் வந்து பார்த்துருக்கோம். திதி பார்த்துருக்கோம், நாமயோகம் பார்த்துருக்கோம், கரணம் பார்த்துருக்கோம், நட்சத்திரம் பார்த்துருக்கோம், அடுத்து வாரங்கிற கிழமைகளை வந்து பார்த்துருக்கோம். 5 அங்கங்களை வந்து பார்த்துருக்கோம். அது இல்லாமல் பாவத்தை எடுத்திருக்கோம், கிரகத்தை எடுத்திருக்கோம், 7 டாபிக் வந்து பார்த்துருக்கோம். இந்த 7 டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னாக்க இந்த 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம் அந்த 4 பாவங்களும் கிரகங்கள் வந்து இந்த சுக்கிரன், செவ்வாய், ராகு இந்த 3 கிரகங்கள் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து இந்த 5 அங்கங்களில் பாதிக்கப்பட்டு பிறந்திருந்தால் கூட இந்த பாவங்கள்லாம் வந்து தப்பிச்சிருச்சு, கிரகம் நல்லா தப்பிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு விஷகணிகா தோஷம் என்பது செயல்படாது, ஆக்டிவேட் ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு ஜாதகத்தினுடைய கிரக பலத்தை, ஒரு கிரகம் வந்து நல்ல கிரகமா கெட்ட கிரகமா என்பதை நிர்ணயம் செய்வதற்கு இந்த பஞ்ச அங்கங்கள் என்பது பயன்படும் நமக்கு. அதாவது திதி, யோகம், கரணம், அதே போல் பார்த்தீங்கன்னா நட்சத்திரம், கிழமை, இந்த 5 அங்கங்களும் நமக்கு வந்து பயன்படும். அதிலெல்லாம் தப்பிச்சு வந்து அந்த கிரகங்கள் வந்து நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால், அந்த குறிப்பிட்ட பாவங்கள் வந்து நல்ல நிலையில் இருந்து விட்டால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு அந்த பாதிப்பு என்பது இருக்காது. விதிவிலக்குகளில் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து மாறிடும். ஸோ அதனால் இந்த 5 அங்கங்களில் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட இந்த 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், அது இல்லாமல் கிரகங்களில் வந்து சுக்கிரன், செவ்வாய், ராகு இதெல்லாம் அந்த ஜாதகத்தில் நல்லா இருந்துருச்சு, ஒரு ஆண் ஜாதகத்திலே பெண் ஜாதகத்திலே நல்லா இருந்தது அப்படின்னா இந்த விஷகன்னிகா தோஷம் என்பது நடைமுறைக்கு வராது. விதிவிலக்குகள்லாம் நம்ம வந்து இப்படி எடுத்துக்கணும் நம்ம. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் பாவம். ஏன்னா இந்த 2ஆம் பாவம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து நீங்கள் வந்து ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிட ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, அதாவது நான் எங்களுடைய வீட்டுக்காக நான் வந்து பார்க்குறேன், என்னுடைய உறவுகளுக்காக நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாலும் சரி, ரொம்ப நிறைய பயனுள்ள தகவல்கள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து ஒரு வகுப்புக்கே வந்தாலும் இந்த மாதிரி நீண்ட ஒரு பதிவாக தெளிவான ஒரு விளக்கங்களுடன் அந்த வகுப்பு வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமம். ஸோ அதனால் முடிஞ்சளவு வந்து இதெல்லாம் வந்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பாவங்களில் வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம் அப்படின்னாக்க, 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம். கிரகங்களில் வந்து சுக்கிரன், செவ்வாய், ராகு இதெல்லாம் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி நம்ம வந்து பார்த்தோம். இந்த 5 இடங்களில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் முக்கியமாக இந்த 4 பாவங்களும் இந்த 3 கிரகங்களும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அந்த தோஷம் என்பது ஏற்படாது. சரிங்களா? அதுலேயும் வந்து இதில் வந்து ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டாம் பாவம் தான். ரெண்டாம் பாவம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பார்க்குறோம், ஒரு ஜாதக கட்டத்தை நம்ம வந்து உதாரணமாக எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகருடைய லக்னம் வந்து சிம்ம லக்னம்னு வச்சுக்குவோம். சிம்ம லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய துணையை பற்றி தெரிவிக்கக்கூடிய பாவம் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவம். அதாவது ஒரு பெண்ணாக இருந்தால் கணவரை பற்றியும், ஆணாக இருந்தால் மனைவியை பற்றியும் தெரிவிக்கக்கூடிய பாவம் வந்து 7ஆம் பாவம். ஸோ இந்த 7ஆம் பாவத்தினுடைய முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷக்கன்னிகா தோஷம் என்பது என்னென்ன பாதிப்புகளை தரும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து 2ஆம் பாவத்தினுடைய வீரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். விஷக்கன்னிகா தோஷத்தால் ஒரு ஜாதகர் வந்து பாதிக்கப்படுறாருன்னு எடுத்துக்கோங்க. அதில் குறிப்பாக வந்து ஒரு பெண் பாதிக்கப்படுறா, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து பிறந்துட்டா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து பார்க்கும்போது ஒரு பெண் வயதுக்கு வரக்கூடிய அந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், கிழமை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக வந்து பாதிக்கப்படும்.
ஒரு பெண் எந்த நாட்களில் வந்து வயதுக்கு வரக்கூடாதோ, அதாவது பூ பெய்தக்கூடாதோ அந்த நாட்களில் வயதுக்கு வரக்கூடிய ஒரு சூழலை வந்து இந்த விஷக்கன்னிகா தோஷம் என்பது உருவாக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. அடுத்தது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருவருக்குமே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒழுக்கம் தவறக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகும். தேவையில்லாத சாவகாசத்தால் தேவையில்லாத அவப்பெயர்களை வந்து எடுப்பார்கள்னு சொல்லலாம். கெட்ட பெயர்களை வந்து நல்லா நிறைய வந்து சம்பாதிப்பாங்க. ஸோ அவர்கள் அந்த பொண்ணுக்கும் அவருக்கும் வந்து தொடர்பு இருக்குது, அந்த ஆணுக்கும் அவருக்கும் வந்து தொடர்பு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு தவறான வழிபாதையில் போயிட்டுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருமணம் அப்படின்னு வரக்கூடிய ஒரு சூழலில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னாக்கா திருமண தடைகள் வந்து உருவாகிட்டே இருக்கும். நம்ம என்னதான் முயற்சிகள் வந்து எடுத்துகிட்டே இருந்தாலும், பரிகாரங்கள்லாம் பண்ணாலும், கோவில் வழிபாடுகள் அது இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணால் கூட கல்யாணம் நடக்காமல் அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமண தடையை வந்து உருவாக்கிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு அவப்பெயரை வந்து உருவாக்கிறோம், அடுத்து வந்து திருமண தடையை வந்து உருவாக்கும். இப்போ ஒருத்தர் வந்து பெண் பார்க்க வந்தாலும் மாப்பிள்ளை பார்க்க வந்தாலும் சுற்றி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருடைய கேரக்டர் வந்து சரியில்லை, ஸோ வந்து இவர் வந்து தவறான வழிகளில் வந்து நிறைய கெட்ட பேரை வந்து சம்பாரிச்சு வச்சுருக்காரு, இவருக்கு பொண்ணை தரீங்க மாப்பிள்ளையை தரீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வரவைகள்லாம் வந்து கெடுத்து கெடுத்து அமுச்சுட்டுட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா இந்த விஷக்கன்னிகா தோஷத்தால் வரக்கூடிய பாதிப்புகள். அந்த விஷக்கன்னிகள் என்பது பார்த்தீங்க அப்படின்னாக்க அந்த குறிப்பாக வந்து செக்ஸு காமம் சார்ந்த விஷயங்களில் வந்து நிறைய தவறுகளை வந்து அவர்களை வந்து செய்ய வைக்கும். அது ஆணாக இருந்தாலும் பொருந்தும், பெண்ணாக இருந்தாலும் பொருந்தும். இருவரையுமே வந்து செக்ஸ் சார்ந்த விஷயங்களில் நிறைய தவறுகளை வந்து பண்ண வச்சு தேவையில்லாத அவப்பெயர்களை வந்து உருவாக்கி, ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருடைய திருமண வாழ்க்கையை வந்து கெடுத்து கல்யாணம் நடக்க விடாமல் தடுத்து, அப்படியே நடந்தாலும் இருவருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகளை வந்து உருவாக்கி திருமணத்தை வந்து பிரித்து வைத்து அந்த குடும்பத்தை வந்து பிரித்து வைத்து இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து தெளிவாக பார்த்துருக்கும். ஸோ அது மறு திருமணம் பண்ணாலும் முயற்சிகள் எடுத்தாலும் வேலைக்காகாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க குறிப்பாக வந்து இந்த விஷக்கன்னிகா தோஷம் யாருக்கு இருக்கோ அந்த இல்லாத நபர்கள் வந்து திருமணம் செய்யும் போது, ஒருத்தர் இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு ஆணுக்கு வந்து இருக்குது, ஒரு பெண்ணுக்கு வந்து இல்லை அப்படின்னு எடுக்கும்போது இந்த இருவரும் வந்து திருமணம் செய்து கொள்ளும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த யாருக்கு அந்த தோஷம் இல்லையோ அவர்களுடைய ஆயுளை வந்து பாதிக்கும். யாருக்கு இல்லையோ, ஏன்னா அந்த விஷக்கன்னிகா தோஷம் என்பது எந்த ஜாதகத்தில் வந்து இருக்கோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த விஷத்தன்மை என்பது இருக்கும். ஸோ வந்து இந்த விஷத்தன்மை வந்து என்னாகும் அப்படின்னா எதிராளரை வந்து நம்ம அதோட பார்த்தீங்கன்னா அப்படின்னா குறைந்த ஆயுளில் வந்து மரணிக்க வைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ வந்து என்னென்னா ஒருத்தருக்கு இருக்குது ஒருத்தருக்கு இல்லை அப்படின்ற சூழல் வரும்போது இல்லாத நபருக்கு அது ஆயுள் பாதிப்பை வந்து உருவாக்கும்.
அந்த மரணம் கூட எப்படி இருக்கும் அப்படின்னா இயல்பான மரணமாக இல்லாமல் துர்மரணமாக, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தூக்கு போட்டு இறக்குறது, பாய்சன் சாப்பிட்டு இறக்குறது, விபத்தால் வந்து இறப்பது, செக்ஸ் சம்மந்தப்பட்ட நோயால் வந்து பாதிக்கப்பட்டு இறப்பது, புற்றுநோய், தீர்க்க முடியாத நோய்கள். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஏதோ ஒரு நோயை கொடுத்து பயங்கர அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவங்க வந்து இறப்பாங்க. அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு மறு திருமண முயற்சிகள் எடுத்தால் கூட சமுதாயத்தில் வந்து ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடந்தது, அவங்க வந்து அப்படி இறந்தாங்க, அந்த மாதிரி ஒரு பொண்ணு, அந்த மாதிரி ஒரு பையன், அதனால் வந்து மீண்டும் வந்து நம்ம வந்து பொண்ணு கொடுக்கலாமா மாப்பிள்ளை கொடுக்கலாமா அப்படின்னு எல்லாம் வந்து சிந்திக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுமையான மரணத்தை வந்து ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து விஷக்கன்னிகா தோஷத்தினுடைய பலன்கள். அப்படி இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் வந்து அந்த கணவனோ மனைவியோ என்னதான் வந்து முயற்சிகள் எடுத்து பல தொழில்கள், வேலை வாய்ப்புகள், சொந்த தொழில் அப்படின்னு பண்ணினாலும் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் தோல்விகளையே வந்து சந்திச்சுட்டு இருப்பார். மிகப்பெரிய நஷ்டத்தை வந்து அடைவார்னு சொல்லலாம். வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, குழந்தைகளை வந்து படிக்க வைக்க முடியாது. குழந்தைகள் அப்படின்னு வரும்போது அதுலேயும் நிறைய பாதிப்புகள் என்பது உருவாகும். குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு தான் வந்து இந்த மென்சஸில் வந்து பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் வந்து பிரச்சனைகள், உயிரணுக்கள் உற்பத்தியில் பாதிப்பு. ஆண்களாக இருந்தால் பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒன்றும் வந்து எழுச்சித்தன்மை வந்து இருக்காது, அல்லது வந்து உயிரணுக்கள் பாதிப்பு வந்து இருக்கலாம். ஸோ இதிலெல்லாம் பாதிப்பை தர அந்த குழந்தை பிறப்புல கடுமையான பாதிப்பை வந்து உருவாக்கும்னு சொல்லலாம். இது அவ்வளோ சீக்கிரம் வந்து தன்னுடைய வாரிசுகளை வந்து உருவாக்க விடாது. அப்படியே உருவாக்கினாலும் அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ரவுடியாக, சமுதாயத்தில் வந்து ஒரு போக்கிரியாக, திருட்டு பயலாக, அந்த மாதிரி அவப்பெயர்களெல்லாம் வாங்கி அதன் மூலியமாக இவர்களை வந்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அந்த மாதிரி ஒரு சூழலை தான் வந்து உருவாக்கி தரும். ஸோ இந்த விஷக்கன்னிகா தோஷம் என்பது வெரி வெரி ஒரு டேஞ்சரான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு என்பது ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப ரேருங்க ஜாதகத்தில். அதாவது ஒரு 100 ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து 1-2 ஜாதகங்களில் தான் அந்த தோஷம் என்பது ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய அனுபவங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு 100 ஜாதகங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து 10க்கும் மேற்பட்ட 10லேருந்து ஒரு 15 ஜாதகங்கள் வரையும் இந்த அமைப்புகள் என்பது உருவாகிருக்கு. அதான் வந்து உண்மை. ஸோ அவங்க பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குறிப்பிட்ட அந்த திதிகள் 3 திதிகளை வந்து எடுத்துக்கிறாங்க. திதிகளில் வந்து 3 திதிகள், நட்சத்திரங்கள் வந்து ஒரு 3 நட்சத்திரங்கள், கிழமைகளில் வந்து ஒரு 3 கிழமைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு இதில் வந்து பிறந்திருந்தால் விஷக்கன்னிகா தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அப்படி கிடையாது. திதிகளில் வந்து 3 திதிகள், நட்சத்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நட்சத்திரங்கள், அடுத்தது வந்து நாமயோகத்தில் வந்து ஒரு நாமயோகம், கரணத்தில் ஒரு நாமயோகம், பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், கிரகத்தில் வந்து சுக்கிரன், செவ்வாய், ராகு, அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மாந்தியை நம்ம வந்து இதுக்காக வந்து பயன்படுத்தணும். குறிப்பாக வந்து உபகிரகங்கள் அப்படின்னு எடுக்கும்போது வேதிபாதன், அதாவது ராகுனுடைய மகன் என்று சொல்லப்படக்கூடிய வேதிபாதனையும் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து எடுத்து கனெக்ட் பண்ணும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பலன்கள் வந்து மிக சரியாக இருக்கும். ஒரு 100க்கு 15 ஜாதகங்களில் திருமண வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுவதற்கும், அதாவது கல்யாண தடை வந்து உருவாவதற்கும், கல்யாணமாகி பிரிவதற்கும், மீண்டும் மறுதின முயற்சிகளில் எடுத்து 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 பார்த்தீங்கன்னா அது நடக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த விஷக்கன்னிகா தோஷம் தான் வந்து காரணம் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும், ரெண்டு பேருக்குமே அந்த தோஷம் வரும் என்பது தான் வந்து நிதர்சனமான உண்மை. கரெக்டுங்களா? இப்போ அடுத்தது வந்து பார்க்கும்போது இதில் குறிப்பாக வந்து இந்த 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், இந்த 4 பாவங்களையும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஆனால் இதில் வந்து வெரி டேஞ்சரான பாவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 2ஆம் பாவம் தான். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஜாதகருடைய 7ஆம் இடம் என்பது தன்னுடைய துணையை பற்றி தெரிவிக்குது அப்படின்னா, அந்த துணையுடைய ஆயுளை பற்றி தெரிவிக்கக்கூடிய பாவம் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவம். துணையுடைய ஆயுளை பற்றி தெரிவிக்கக்கூடிய பாவம் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவம். ஸோ இந்த 2ஆம் பாவம் என்பது ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ பாதிக்கப்பட்டு இருந்தால், நம்ம பார்த்த மாதிரி இப்போ வந்து விஷக்கன்னிகா தோஷத்துக்கு உண்டான ரூல்களிலெல்லாம் கட்டுப்பட்டு வந்து இந்த 2ஆம் பாவம் வந்து பாதிக்கப்பட்டு இருந்தது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஜாதகரை வந்து யார் வந்து கல்யாணம் பண்ணாலும் அவருக்கு அந்த எதிர்பாளருக்கு வந்து ஒரு அற்பமான ஆயுள்னு முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த மரணமும் வந்து கொடுமையானதாக இருக்கும். ஒரு நோயால், விபத்தால், அல்லது வந்து அவங்க தூக்கு போட்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு கொடுமையான மரணத்தை வந்து சந்திப்பார்கள்னு எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் தீர்வுகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்து தீர்வுகள் வந்து உண்டு. அதையெல்லாம் நம்ம வந்து பொறுமையாக வந்து பார்க்கலாம். சரி, இந்த 2ஆம் பாவம் நல்லா இருக்கா கெட்டு போயிருக்கா, அதை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது? ஒரு 2ஆம் இடம் என்பது நல்லா இருக்கா கெட்டு போயிருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஜோதிடத்தில் வந்து ஒரு பாவம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, ஒரு கிரகம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத வந்து நிர்ணயிக்கிறதுக்கு கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான, அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான நூல்கள் வந்துருக்கு, ஏராளமான விதிகள் வந்துருக்கு, ஏராளமான விதிவிலக்குகள் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஜோதிடம் என்பது கடல் அப்படிம்பாங்க. எல்லாமே எதில் வந்து முடியும் அப்படின்னா, இந்த 9 கிரகத்தில் யார் யாரெல்லாம் நமக்கு நல்லவங்க, 12 பாவத்தில் யார் யாரெல்லாம் நமக்கு நல்லவங்க, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து இவ்வளோ விதிகள். ஸோ இதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னா தேவையே இல்லைங்க, தேவையே இல்லை. பராசரருடைய முறையான ஒரு ஜாதகர் பிறந்த திதி, நித்திய நாமயோகம், கரணம், ஸோ வந்து முடக்கு, வைநாசிகம், ஸோ இதையெல்லாம் இணைச்சி கிரக பலத்தை நம்ம வந்து ஆய்வு பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா பலன்கள் வந்து நமக்கு வந்து தெளி தெளிவாக வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கலாம். விதிகள்லாம் அவ்வளோ பெரிய விதிகளே கிடையாது. என்னுடைய ஜோதிட வகுப்புகளில் வந்து நான் வந்து நம்மளது வந்து ரெகுலராக கிளாஸ் வந்து மாதத்துக்கு ஒரு வகுப்பு ரெகுலராக வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். நிறைய டாபிக் இருக்குது. திதியோ கரணத்தில் பலன்கள் பரிகாரங்கள் எடுக்கக்கூடிய வகுப்பு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க அதே போல் மருத்துவ ஜோதிடம்னு சொல்லி ஒரு வகுப்பு இருக்குது. திருமண பொருத்தம்னு ஒன்று இருக்குது. சுபமுகூர்த்த நிர்ணயம்னு ஒன்று இருக்குது. அது இல்லாமல் வாஸ்துன்னு ஒரு வகுப்பு இருக்குது. பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆயுள் கடிதம்னு ஒன்று இருக்குது. ஸோ வந்து பணவசிய கலைன்னு இருக்குது. இப்படி டாபிக் வந்து என்னென்னா நிறைய டாபிக் வந்து நம்மளுடைய ஜோதிட முறைகள் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டணம் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஒரு 1800 ரேட்டில் 10 நாள் நைட்டு ஒரு 7 மணிலேருந்து 8:30 மணி வரை ஜூம் மீட்டில் வந்து ரெகுலராக வந்து கிளாஸ் நடக்கும். ஸோ மாதத்துக்கு ஒரு டாப்பிக்கில் வகுப்புகள் வந்து போட்டுட்டு தான் இருக்கும். அந்த வகுப்புக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே எளிமையாக வந்து புரிய ஆரம்பிச்சிடும். ஒரு ஜாதகத்தில் 9 கிரகங்களும் 12 பாவங்களும் யார் நல்லா இருக்காங்க யார் கெட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிற விதிகளே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து அதிகபட்சம் ஒரு 15 விதிகளுக்கு மேலே சொல்ல மாட்டேன் நான். அந்த 15 விதிகளை வந்து சரியாக பயன்படுத்தினாவே அந்த கிரகம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சிக்க முடியும். பொதுவாக வந்து நீங்கள் வந்து ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கீங்க, பயிற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க, அல்லது எம்ஏ astrology அந்த மாதிரி வந்து ஏதாவது டிகிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்து புத்தகங்கள் வாங்கி ஓரளவுக்கு நல்ல அனுபவங்கள் வந்து வளர்த்திட்டு இருக்கோம் அப்படின்னாலும் சரி, யார் வேணாலும் என்னுடைய வகுப்பு வந்து படிக்க வரலாம். விதிகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ வந்து தெளிவாக இருக்கும். ஸோ அந்த வகுப்புகள் வந்தீங்க அப்படின்னா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தது வகுப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த மாதம் அதாவது பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஒரு 10 நாட்கள் நைட்டில் வந்து ஜூம் மீட்டில் இரவு ஒரு 7 மணிலேருந்து 8:30 மணி வரை ஆயுள் கணிதம் என்ற வகுப்பு வந்து நடைபெற உள்ளது. இந்த ஆயுள் கணிதத்தை வந்து தீர்மானிப்பது என்பது ரொம்ப ரொம்ப சிரமம். ஒரு ஜாதகத்தில் வந்து ஆயுளை வந்து தீர்மானிப்பது ரொம்ப கஷ்டம் அப்படிம்பாங்க. ஒருவருடைய ஆயுளை வந்து கணிப்பதோ, அவருக்கு எப்போ வந்து மரணம் என்பது ஏற்படும், மரணத்துக்கு இணையான துன்பங்கள் என்பது எப்போ நடைமுறைக்கு வரும், அதுக்குண்டான பரிகாரங்கள் என்ன, அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த முறைகள் போனாலும் சொல்லுவாங்க. பொதுவாக வந்து இந்த ஆயுள் கணித வகுப்பு வந்து யாருமே வந்து நடத்துறதும் கிடையாது. நீங்கள் வேணால் அப்படியே நோட் பண்ணி பாருங்கள், ஆயுள் கணித வகுப்பு அப்படின்னு சொல்லி அந்த டாப்பிக்கில் மட்டும் கிளாஸ் வந்து வரவே வராது. ஏன் அப்படின்னா அதை தெரிந்தவர்களும் வந்து மிக குறைவு தான், அதை நடத்துறதுக்கு தைரியம் இருப்பவர்களும் வந்து ரொம்ப குறைவு தான். ஸோ அதை வந்து அந்த டாப்பிக்கை வந்து யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க, பயந்துக்குவாங்க. அடுத்தது அந்த டாப்பிக்கில் வந்து விஷயமும் அவங்களுக்கு வந்து தெரியாது அப்படிங்கிறது எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் இந்த வகுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் முறையாக நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2017ஆம் ஆண்டிலிருந்து திதியோகரணத்தினுடைய வகுப்புகளை வந்து தொடர்ந்து வந்து நான் வந்து நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ முதல் முறையாக நிறைய மாணவர்களுடைய அன்பான வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம வந்து முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஆயுள் கணித வகுப்பு வந்து நடத்த இருக்கோம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் ஆயுள் கணிதத்தில் என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு இருக்கோ அத்தனைக்கு உண்டான தெளிவான விளக்கங்கள் இதில் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள்லாம் வந்து மிக சரியாக வந்து நமக்கு வந்து இருக்கும். சரிங்களா? அதுக்குண்டான கட்டணம் வந்து ரொம்ப குறைவு தான், 4800 ரூபாய். ரொம்ப ரொம்ப ஒரு குறைவான கட்டணம் தான். ஏன்னா இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். சரிங்களா? ரைட். இப்போ இந்த ரெண்டாம் பாவம் என்பது நல்லா இருக்கா நல்லா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கணும் நம்ம. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் ஆகட்டும், செவ்வாய் ஆகட்டும், ராகு ஆகட்டும், இந்த கிரகங்கள்லாம் வந்து நல்லா இருக்காங்களா நல்லா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் நம்மளால். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் வந்து 27 நாம யோகங்கள் வந்துருக்கு. 27 நாம யோகங்கள், நாம யோகம்னு சொல்லலாம், அல்லது